வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். கேன்சருக்கு எதிரான நம்மளோட போராட்டம், அது நிஜத்துல நேரத்தோட நாம போடுற ஒரு பந்தயம் மாதிரி. அந்த பந்தயத்துல ஜெயிக்க என்ன வழி? வாங்க பார்க்கலாம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். கேன்சரை எதிர்த்து போராடுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மருந்தோ இல்லாட்டி ஒரு ஹைடெக் மிஷினோ கிடையாது. நாம நினைக்கிற மாதிரி இல்ல. நம்மளோட உண்மையான ஆயுதம் அந்த நோய ரொம்ப சீக்கிரமா, அதாவது ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது தான். ஆமாங்க, முன்கூட்டியே கண்டறிதல். இதுதான் கேன்சரை ஜெயிக்கிறதுக்கான ஒரே சாவி.
இந்த பந்தயத்துல ஜெயிக்கணும்னா முதல்ல நம்ம எதிரி எப்படிப்பட்டோன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது கேன்சர் எப்படி நம்ம உடம்புல பரவுதுன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
கேன்சரோட உண்மையான ஆபத்தே அது மெட்டாஸ்டாசிஸ் ஆகுறதுல தான் இருக்கு, அதாவது பரவுறதுல. முதல்ல பாத்தீங்கன்னா அந்த கட்டி ஒரே இடத்துல தான் இருக்கும். இதான் லோக்கல் ஸ்டேஜ். அடுத்ததா அது பக்கத்துல இருக்கிற திசுக்களுக்கு பரவ ஆரம்பிக்கும். இது ரீஜனல் ஸ்டேஜ். ஆனா ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலை என்னன்னா மூணாவது நிலை தான். இதுக்கு பேரு டிஸ்டன்ட் ஸ்டேஜ். இதுல கேன்சர் செல்கள் ரத்தம் வழியா நம்ம உடம்புல எங்க வேணா போய் புதுசா கட்டிகளை உருவாக்கும். இந்த மூணாவது ஸ்டேஜுக்கு போறதுக்குள்ள கேன்சரை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட டார்கெட்.
அப்போ இந்த முக்கியமான தொடக்க புள்ளிய பிடிக்க, அதாவது கேன்சரை சீக்கிரமா கண்டுபிடிக்க நம்ம கிட்ட என்னென்ன டூல்ஸ் இருக்கு, என்னென்ன வழிகள் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
நம்மளோட முதல் பாதுகாப்பு அரணே ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட, நிறைய உயிர்களை காப்பாட்டின ஸ்கிரீனிங் முறைகள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மார்பக புற்றுநோய்க்கு மேமோகிராஃபி, பெருங்குடல் புற்றுநோய்க்கு கொலோனோஸ்கோபி, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு பேப் டெஸ்ட், அப்புறம் நுரையீரல் புற்றுநோய் வர அதிக வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு லோடோஸ் சிடி ஸ்கேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த துறையில ஒரு புரட்சியே உண்டாக்க போற ஒரு விஷயத்த பத்தி சொல்றேன். அதுதான் லிக்விட் பயாப்சி. இது ஒரு செம டெக்னாலஜி. யோசிச்சு பாருங்க, ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட் மூலமாவே நம்ம உடம்புல எங்கேயாச்சும் கேன்சர் கட்டி இருந்தா அதுல இருந்து செதற சின்ன டிஎன்ஏ துகள்களை ரத்தத்துல கண்டுபிடிச்சிட முடியும். இதனால கேன்சர் உடம்புல எங்க ஒளிஞ்சிருந்தாலும் அத ஆரம்பத்திலேயே புடிச்சிடலாம். இது கூடவே Artificial Intelligence, அதாவது ஏஐயும் சேர்ந்துக்குது. இந்த ஏஐ டெக்னாலஜி மெடிக்கல் ஸ்கேன் ரிப்போர்ட்ஸையும் ஜெனடிக் டேட்டாவையும் நம்மள விட பல மடங்கு வேகமா, ரொம்ப துல்லியமா அனலைஸ் பண்ணும். இதனால டாக்டர்ஸ் கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன மாற்றங்களை கூட ஏஐ ஈஸியா கண்டுபிடிச்சிடும்.
சரி, இவ்ளோ மெனக்கெட்டு எதுக்கு கேன்சரை சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்? ஆரம்பத்துல கண்டுபிடிக்கிறதுக்கும் லேட்டா கண்டுபிடிக்கிறதுக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம்? வாங்க, அந்த வித்தியாசத்தை இப்ப தெளிவா பார்க்கலாம்.
இந்த நம்பர்ஸ கொஞ்சம் பாருங்களேன். இதுதான் அந்த ஷாக்கிங்கான உண்மை. இப்போ பெருங்குடல் கேன்சர் எடுத்துக்கிட்டா ஸ்டேஜ் ஒன்ல கண்டுபிடிச்சா தொண்ணூறு சதவீதம் பேர் அஞ்சு வருஷத்துக்கு மேல உயிர் வாழ்றாங்க. ஆனா அதுவே ஸ்டேஜ் ஃபோருக்கு போயிடுச்சுன்னா வெறும் பதினாலு சதவீதம் தான். அதே மாதிரி மார்பக புற்றுநோய்க்கு இந்த வித்தியாசம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்ல இருந்து வெறும் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு வந்துடுது. இதெல்லாம் வெறும் நம்பர்ஸ் இல்ல, இது ஒவ்வொரு உயிரோட கதை.
உயிர் வாழ்றது மட்டும் இல்ல, ட்ரீட்மெண்ட்லயும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆரம்ப நிலையில ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி அந்த கட்டியை எடுத்துட்டா போதும், நோய முழுசா குணப்படுத்திடலாம். ஆனா அதுவே லேட் ஆயிடுச்சுன்னா உடம்பு பூரா பரவுன கேன்சரை கண்ட்ரோல் பண்ண கீமோதெரபி, ரேடியேஷன் ரொம்ப கடுமையான சிகிச்சைகள் தேவைப்படும். அதோட சைடு எஃபெக்ட்ஸும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதுனால நோயாளிகளுக்கும் சரி ஹாஸ்பிட்டலுக்கும் சரி பணச்செலவு ரொம்பவே குறையும். ஏன்னா லேட்டா கண்டுபிடிக்கிற கேன்சருக்கு ஆகிற செலவு ஆரம்ப நிலை சிகிச்சையை விட பல மடங்கு அதிகம்.
இவ்ளோ நன்மைகள் இருக்கு. ஆனாலும் ஏன் இன்னும் நிறைய பேருக்கு கேன்சர் ரொம்ப லேட்டா தான் கண்டுபிடிக்கப்படுது? இந்த வெற்றிக்கான பாதையில இருக்கிற உண்மையான தடைகள் என்னென்ன? தடைகள் நிறைய இருக்கு. முதல்ல செலவு, சரியான இன்சூரன்ஸ் இல்லாதது. அப்புறம் கிராமப்புறங்கள்ல டெஸ்ட் பண்றதுக்கு வசதி இல்லாதது. கேன்சர்னாலே ஒரு பயம், அத பத்தின சரியான விழிப்புணர்வு இல்லாதது. இது இல்லாம டெஸ்டுக்காக வேலைக்கு லீவு போடுறது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றதுன்னு ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல்களும் இருக்கு.
இந்த தடைகளை எல்லாம் தாண்டணும்னா நமக்கு ஒரு தெளிவான பிளான் வேணும். முதல்ல மக்களுக்கு ஸ்கிரீனிங் பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். நடமாடும் மருத்துவமனைகள் மூலமா எல்லா ஊருக்கும் டெஸ்ட் கொண்டு போகணும். நோயாளிகளுக்கு சரியான வழிகாட்டல் கொடுக்கணும். கடைசியா அரசாங்கமும் பாலிசிஸ் மூலமா இந்த டெஸ்டுகளை எல்லாருக்கும் கட்டுப்படியாகிற விலையில கிடைக்க வழி செய்யணும்.
அப்போ கேன்சருக்கு எதிரான நம்மளோட ஃபியூச்சர் ஃபைட் ரெண்டு முக்கியமான விஷயங்களை சார்ந்திருக்கு. ஒன்னு, லிக்விட் பயாப்சி, ஏஐ மாதிரி புது புது டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறது. இன்னொன்னு, அந்த டெக்னாலஜி பணக்காரங்க, ஏழைங்க, கிராமம், நகரம்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாருக்கும் போய் சேர்றத உறுதி பண்றது. இந்த நேரத்துக்கு எதிரான பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்கான கருவிகள் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கு. ஆனா அசல் கேள்வி என்னன்னா, அந்த உயிர் காக்கிற கருவிகளை நம்ம சமுதாயத்துல இருக்கிற கடைசி மனுஷனுக்கும் கொண்டு போய் சேர்க்க நாம எல்லாரும் தயாரா இருக்கோமா? யோசிச்சு பாருங்க.